தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஐந்து லட்சம் தனிநபர் இல்ல கழிவறைகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
மாவட்டம் தாசரிப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் உலக கழிப்பறைகள் தினம் இன்று கொண்டாடப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கலந்து கொண்டு மாணவ செல்வங்களுக்கு சுகாதார பயன்பாட்டிற்கான பரிசுகளை வழங்கினார். பின்னர் கட்டாயம் கழிவறைகள் பயன்பாடு குறித்த உறுதிமொழியினை ஏற்றனர்.
திறந்த வெளியில் மலம் சிறுநீர் கழிக்க மாட்டேன். மலம் சிறுநீர் கழிக்க கழிப்பறையை மட்டுமே பயன்படுத்துவேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தனிநபர் இல்ல கழிவறைகள் கட்டி முடிக்கப்பட்டு சுகாதாரம் பேணப்பட்டு வருவதாக தூய்மை இந்தியா திட்டத்திற்கான மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமதி புவனேஸ்வரி தெரிவித்தார்.
இன்றிலிருந்து டிசம்பர் பத்து ரெண் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு இந்த கேம்பெயின் நடக்க இருக்கிறது. இது வந்து பள்ளி, கல்லூரிகள் மற்றும் பொதுமக்களிடையே கழிப்பறை உபயோகிப்பதன் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக அமைய இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தைந்து வீடுகளுக்கும் கழிப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறத இந்த நிகழ்ச்சியின் மூலமா நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். இது இந்த கழிப்பறை இருக்கிறது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்து மாவட்டம் சுகாதாரத்துல முன்னிலையில இருக்கிறத உறுதிப்படுத்துது.
பள்ளிகளில் மக்கும் குப்பைகள், மக்கா குப்பைகள் மற்றும் திரவ கழிவு குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டதாக மாவட்ட திரவ கழிவு நிபுணர் முனைவர் சித்ராதேவி தெரிவித்தார்.
பள்ளி மாணவர்களுக்கு தூய்மை பாரத திட்டத்தின் கீழ் குப்பைகளை எவ்வாறு தரம் பிரிப்பது பற்றி எடுத்துரைத்தோம். மக்கும் குப்பைகள் மற்றும் மக்காத குப்பைகளை பற்றி குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினோம்.
கழிவறைகள் தினத்தை முன்னிட்டு மாவட்டத்தில் உள்ள பத்து ஒன்றியங்களில் இருபத்தி இரண்டு நாட்கள் தொடர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளது. இதன் மூலமாக மாணவர்களுக்கு கழிவறைகள் குறித்தும் சுகாதார வாழ்வு குறித்தும் அறிந்து கொள்ள முடியும். இந்த உலக கழிப்பறைகள் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்ச்சியில் மாவட்ட நேரு யுவகேந்திரா உதவி அலுவலர் திரு அப்துல் காதர், ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கிருஷ்ணவேணி கிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பள்ளி மாணவர்களுக்கு கழிப்பறையின் அவசியம் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. இதன் மூலமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு முன்னோடி சுகாதார மாவட்டமாக மாற்றுவதற்காக அனைத்து நடவடிக்கையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் சிறப்பாக எடுக்கப்பட்டு வருகிறது. டிடி தமிழ் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரியிலிருந்து சி ராஜா.